ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதனை தடுக்கும் அமைச்சர். பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலர் கலகொடத்தே ஞானசாரா தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதனை அமைச்சர் ஒருவர் தடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஞானசாரா தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என பௌத்த பீடங்களின் மாநாயக்க தேரர்களின் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளனர். எனினும் இந்த கோரிக்கைக்கு அமைய ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படுவதற்கு முக்கிய அமைச்சர் ஒருவர் தடையை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் குறித்த அமைச்சர் அசமந்த போக்கினை பின்பற்றி வருவதாகவும் நடவடிக்கை எடுப்பதனை காலம் தாழ்த்துவதாகவும் அரசியல் வட்டார தகவல்களை ஆதாரம் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. இனங்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்படும் வகையில் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தி கடந்த மார்ச் மாதம் ஞானசாரா தேரருக்கு நீதிமன்றம் 4 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதித்தது. ஞானசாரா தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு 3 பீடங்களிலும் மாநாயக்க தேரர்கள் கடந்த மே மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.